இறைவேண்டல். பொதுவாக நாம் எப்படி இறைவனிடம் வேண்டுகின்றோம்? படித்து மனப்பாடம் செய்த ஜெபங்களை சொல்லி வேண்டுகின்றோம், ஜெபமாலை சொல்லுகின்றோம். ஆனால் அந்த ஜெபமாலை தியானிக்கின்றோமா என்பது அடுத்த கேள்வி. விவிலியத்தை வாசிக்கின்றோம், வாசித்த விவிலியத்தை தியானிக்கின்றோமா? பல நேரங்களில் நாம் சொல்லுவது உண்டு, நான் மாலையிலே ஜெபமாலை, அதன் பிறகு மற்ற மந்திரங்கள் எல்லாம் சொல்லிவிட்டு தான் நான் படுக்கிறேன் என்று. ஆனால் நீங்கள் சொன்ன ஜெபமாலையை அல்லது மந்திரங்களை தியானித்தீர்களா? அந்த இறை வார்த்தையை உள்வாங்கினீர்களா என்று ஒரு கேள்வியை நாம் எழுப்ப வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார், நீங்கள் அதிகமான வார்த்தைகளை பயன்படுத்துவதாலோ அதிகமான வார்த்தைகளை சொல்லி பிதற்றுவதாலோ அது ஜெபமாக மாறிவிடாது. அப்போ ஜெபம் எங்கிருந்து புறப்பட வேண்டும் என்றால் இதயத்தின் ஆழத்திலிருந்து புறப்பட வேண்டும். இப்போ நீங்கள் ஒருத்தரை பார்த்து உங்களுக்கு ஒரு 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 ஆணையோ ஒரு பெண்ணையோ பிடித்திருக்கிறதால அது கணவன் மனைவிக்குள்ள உறவு கூட வைத்துக் கொள்ளலாம். சொல்கிறீங்க, நான் உன்னை நேசிக்கிறேன், I love you அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ அந்த வார்த்தை உதட்டிலிருந்து வெளிவருகிறது என்றால் அந்த வார்த்தை ஏதாவது ஒரு தாக்கத்தை உங்களுடைய மனைவிக்கோ உங்களுடைய கணவருக்கோ அல்லது உங்களுக்குள்ளோ ஏற்படுத்துமா? ஏற்படுத்தாது. ஆக உதட்டிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது, எந்த ஒரு உணர்வுபூர்வமான விஷயங்களையும் அது உருவாக்காது. ஆனால் அதே நேரத்திலே அந்த வார்த்தைகள் இதயத்திலிருந்து புறப்பட்டு நான் உன்னை நேசிக்கின்றேன், நான் உன்னை காதலிக்கின்றேன், நான் உன்னை அன்பு செய்கின்றேன், I love you என்று சொல்லீர்கள் என்றால் அந்த வார்த்தை அவர்களை தொடும். காரணம், அந்த வார்த்தை என்பது உங்களுடைய இதயத்திலிருந்து புறப்பட்ட வார்த்தை. ஜெபமும் அப்படித்தான். ஆண்டவரை நோக்கி நாம் எழுப்புகின்ற அந்த ஜெபம் என்பது இதயத்தின் ஆழத்திலிருந்து புறப்படுகின்ற வார்த்தைகளாக இருக்க வேண்டும். இன்னும் ஒன்று சொல்வார்கள், கரிஸ்மேட்டிக் ப்ரேயரில் போயாச்சுன்னா எனக்கு மன நிறைவாக இருக்குது, நிம்மதியாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மைதான், நம்ம அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் சிந்திக்க வேண்டிய ஒன்று என்னவென்றால், நம்முடைய உள்ளத்திலே இருக்கின்ற உணர்ச்சிகளை அதை தூண்டிவிடுகிறது. நாம் கைகளை தட்டுகின்றோம், ஆனந்தமாக நல்ல வார்த்தைகளை கேட்கின்றோம், உணர்ச்சிகளை தூண்டிவிடுகிறது. அந்த உணர்வுபூர்வமான ஒரு மாற்றம். அதிகமாக விரும்பி ஒரு வேலையை நீங்கள் செய்கின்ற பொழுது உங்களுடைய மனதிலே அல்லது உங்களுடைய மூளையிலே ஒரு சுரப்பி, எண்டோமார்பின் என்ற ஒரு சுரப்பி சுரக்கும். அது என்ன செய்யும் என்றால் ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தும். நான் நல்லதை செய்து விட்டேன் என்ற ஒரு மகிழ்ச்சி எனக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதுபோன்று நாம் கரிஸ்மேட்டிக்கில் உட்கார்ந்திருக்கின்ற அந்த நேரத்திலே நமக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அந்த மாற்றம் மகிழ்ச்சியை கொடுக்கின்ற ஒரு மாற்றமாக இருக்கும். ஆனால் அந்த மாற்றம் நிரந்தரமான மாற்றமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். என்றால் அந்த நேரத்தில் கைத்தட்டி நாம் ஆர்ப்பரித்து ஆண்டவரை போற்றி புகழ்ந்து நாம் அந்த இறை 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 ஆசிரியை உள்வாங்குகின்றோம். ஆனால் அது நிரந்தரமாக இருக்கிறதா?
ஏன் அந்த கோயிலில் இருக்கின்ற பொழுது அல்லது ஜபக்கூடங்களில் இருக்கின்ற பொழுது அந்த மகிழ்ச்சி இருக்கிறதா? வீட்டிற்கு வந்த உடனே ஏன் சண்டை போட ஆரம்பிக்கின்றோம்? ஏன் பிறரை குறை சொல்ல ஆரம்பிக்கின்றோம்? ஏன் பிறரை மன்னிக்க தயங்குகின்றோம்? ஏன் பிறரை அன்பு செய்ய தயங்குகின்றோம்? ஏன் பிறரை வெறுக்கின்றோம்? அப்படி என்றால் நாம் முழுமையான ஜபத்தை நாம் செய்யவில்லை. முழுமையான இறைவேண்டல் என்பது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இறைவனுக்கும் எனக்கும் ஏற்படுகின்ற ஒரு உறவு. இங்கே இறைவன் மட்டும்தான் முதன்மையானவராக இருப்பார். நான் அவருக்கு பணிந்திருக்கக்கூடிய ஒரு பணியாளன் அல்லது அவருடைய பிள்ளையாக இருக்கின்றேன் என்று பொருள்படுகிறது. ஆக இறை வார்த்தையை தியானித்து வாழ வேண்டும். அதைத்தான் இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கின்ற ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார்? என்னுடைய வார்த்தையை நான் இந்த உலகில் விதைத்து விட்டால் அந்த எதற்காக விதைத்தனோ அது வளர்ந்து விருட்சம் கொடுக்காமல் அந்த வார்த்தை என்னிடம் வந்து சேராது என்று சொல்லுகின்றார். ஆக என்னுடைய இதயத்தை நான் பண்படுத்தி ஆண்டவரிடத்திலே கொடுக்கின்ற பொழுது விதையான இறை வார்த்தை என்ற விதையை இறைவன் என்னுடைய இதயத்துக்குள் விதைக்கின்றார். அந்த விதைக்கப்பட்ட விதை எனக்குள்ளே வளர்ந்து எனக்கு மகிழ்ச்சியை கொடுப்பது மட்டுமல்லாமல் என்னை இறைவனோடு ஒன்றித்திணை வைத்துக்கின்றது. ஆகவே அன்புக்குரியவர்களே, நாம் ஜெபிக்கின்ற பொழுது எப்படி ஜெபிக்கின்றோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய உறவு இறைவனோடு நெருங்குகிறதா என்றால் உண்மையான ஜெபத்தை நாம் செய்கின்ற பொழுது, அதாவது உண்மையான உறவை கடவுளோடு நாம் ஏற்படுத்துகின்ற பொழுது எனக்கு இந்த உலகமே மாயையாக தோன்றும். இந்த உலகம் ஒன்றுமில்லை, கடவுள் முன்பு இந்த உலகம் ஒன்றுமில்லை. இந்த உலகமே இவ்வளவு அழகாக இருக்கிறது என்றால் இந்த உலகை படைத்த அந்த இறைவன் எவ்வளவு அழகாக இருப்பார் என்று எண்ண தோன்றும். இந்த உலகத்தில் இவ்வளவு அன்பு இருக்கிறது என்றால் இந்த உலகை அந்த அன்பை படைத்த இறைவன் எவ்வளவு அன்பாக இருப்பார் என்று தோன்றும். ஆக இறைவன் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டு அந்த ஜெபத்தை நாம் செய்கின்ற பொழுது அந்த ஜெபத்தினுடைய தன்மையே வேறுபடுகிறது. அதைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த ஜெபமாக நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். என்ன சொல்லுகின்றார்? விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் போற்றப்பெறுக. ஆக நாம் யாரை போற்ற வேண்டும்? இறைவனை மட்டும்தான் போற்ற வேண்டும். இந்த உலகில் உள்ள சாதாரண மனிதர்களை போற்றச் சொல்லவில்லை. பாராட்டுங்கள், அவர்களை தட்டி கொடுத்து தூக்கிவிடுங்கள். ஆனால் கடவுளை மட்டும்தான் போற்றி புகழ வேண்டும். Adoration is only for God, not for human being. ஆக ஆண்டவரை போற்றி புகழுங்கள். அடுத்ததாக என்ன சொல்கின்றோம்? உமது ஆட்சி வருக. இங்கே நம்ம என்ன செய்கிறோம்? catholic கிறிஸ்தவர்களாகட்டும், எந்த கிறிஸ்தவர்களாகட்டும், காங்கிரஸ் ஆட்சி வருக, அல்ல டிஎம்கே ஆட்சி வருக, அல்ல பிஜேபி ஆட்சி வருக, நாம் தமிழர் ஆட்சி வருக, அந்த கட்சியின் பேருடைய சொல்லி ஆட்சி வருக என்று சொல்லுகின்றோம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கின்றார்? ஆண்டவருடைய ஆட்சி இங்கே வர வேண்டும். ஆண்டவருடைய ஆட்சி என்றால் என்ன? அமைதியின் ஆட்சி, மகிழ்ச்சியின் ஆட்சி, ஒற்றுமையின் ஆட்சி, ஈக்குவாலிட்டி, எல்லாரும் சமம் என்ற ஆட்சி. ஆக இந்த மண்ணுலகில் ஆண்டவருடைய ஆட்சி வர வேண்டும். இங்கு யார் ஆளுகின்றார்கள் என்பது முக்கியமல்ல. இங்கு ஆளுகின்றவர்கள் அனைவரையும் சமமாக பார்க்க வேண்டும். ஆளுகின்றவர்கள் மட்டுமே வசதி படைத்தவர்களாகவும் ஓட்டு போடுகின்றவர்கள் தங்களுடைய வாழ்வை இழந்து கொண்டிருப்பதையும் நாம் வந்துட்டு ஆண்டவருடைய ஆட்சி என்று சொல்ல முடியாது. ஆண்டவருடைய ஆட்சியில் அனைவரும் சமமாக இருப்பார்கள். ஆகவே ஆண்டவருடைய ஆட்சி இங்கு வர வேண்டும் என்று ஜெபிப்பதற்காக நம்மிடம் சொல்லுகின்றார்.
மூன்றாவது என்ன சொல்லுகின்றார்? விண்ணுலகில் அவரது சித்தம் நிறைவேறுவது போல இந்த மண்ணுலகிலும் அவருடைய சித்தம் நிறைவேறுவதற்காக ஜெபிக்க சொல்லுகின்றார். விண்ணுலகில் மகிழ்ச்சி நிரம்பி இருக்கிறது. இங்கிருக்கின்ற நம் ஒவ்வொருவருக்குள்ளும் மகிழ்ச்சி நிரம்பி இருக்க வேண்டும். ஆண்டவருடைய திருவுளம் இங்கு நடைபெற வேண்டும். திருவுளம் என்ன? நாம் அனைவரும் மீட்கப்பட வேண்டும். நாம் அனைவரும் மீட்கப்பட வேண்டும் என்றால் நாமும் ஆண்டவரோடு இணைந்து செயல்பட வேண்டும். எவ்வாறு ஆண்டவர் தன்னையே பிறருக்கு அர்ப்பணித்தாரோ அதுபோன்று நாமும் நான் எனக்காக பிறந்திருக்கிறேன் என்று எண்ணுவதை விட நான் பிறருக்காக பிறந்திருக்கிறேன், என்னை மற்றவர்களுக்கு கொடுப்பதற்காக பிறந்திருக்கின்றேன் என்ற ஒரு எண்ணத்தை எனக்குள் நான் விதைத்தவனாக இருக்க வேண்டும். எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் என்று சொல்லுகின்றார். ஏனென்றால் இந்த நிமிடம், நீங்கள் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த நிமிடம்தான் உண்மையான நிமிடம். அடுத்த நிமிடம் என்பது நிரந்தரம் அல்ல. அடுத்த நிமிடத்தில் நான் செல்லுகின்ற பொழுது அப்பொழுது எனக்கு அது நிகழ்காலம். நான் நிகழ்காலத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் ஒழிய எதிர்காலத்தில் வாழவில்லை. எப்பொழுது நான் எதிர்காலத்தை பற்றிய கனவு மட்டுமோ அல்லது கடந்த காலத்தை பற்றிய கனவில் மட்டுமே வாழ்கின்றேன் என்றால் நான் கடந்த காலம் என்பது இறந்த காலம், முடிந்த காலத்தில் வாழ்கின்றேன், அல்லது எதிர்காலம் இல்லாத ஒன்றிற்காக வாழ்கின்றேன். ஆனால் வாழ வேண்டியது நிகழ்காலத்தில். இன்றைய உணவிற்காக நீங்கள் கேளுங்கள். இன்று உங்களுடைய பசியை ஆற்றிக் கொள்ளுங்கள். இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்கள். இன்று நீங்கள் சந்தோஷமாக இருங்கள். இன்று அன்பு செய்யுங்கள். இன்று மன்னியுங்கள். இன்று இந்த நிமிடம் நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதுதான் உங்களுக்கு வாழ்க்கை. ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், இன்றைக்குள்ள உணவை நீ கேட்டு பெற்றுக்கொள். எங்களுக்கு எதிராக தவறு செய்கிறவர்களை நாங்கள் மன்னிப்பது போல் எங்களை மன்னியுங்கள் என்று அடுத்து ஜெபிக்க சொல்கிறார். அதாவது என்னென்னா, முதல்ல நீ மற்றவர்களை மன்னித்துக்கொள். உனக்கு எதிராக யார் என்ன வேணாலும் செய்யட்டும், அவர்களை மன்னித்து விடு. நீ தவறு செய்தியா மன்னிப்பு கேளு. ஏனென்றால் மன்னிப்பு தான் நம்முடைய இதயத்தை குணப்படுத்துகின்ற ஆயுதம். இன்னைக்கு பலர் சொல்லுவோம், மனசில் கஷ்டமாக இருக்குது, மனசு பாரமாக இருக்குது, என்னால் முடியல, மனசில் ஒரு போராட்டமாக இருக்குது. இங்கே கேட்குற கேள்வி என்னென்னா, உங்களுக்கு எதிராக செயல்பட்ட மனிதர்களை எத்தனை நபர்களை நீங்கள் மன்னித்திருக்கிறீர்கள்? நான் மன்னித்தால் நான் குணமடைவேன். நான் மன்னிக்கவில்லை என்றால் நான் தொடர்ந்து துன்பப்படுவேன். ஏனென்றால் மன்னிப்பு என்பது குணமாக்குதலின் ஆயுதம். நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், இந்த உலகில் நிறைவாக இருக்க வேண்டும், நிம்மதியுடன் இருக்க வேண்டும் என்றால் நான் மன்னிக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். இந்த உலகில் உள்ள மற்றவர்கள் எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும், நான் மன்னிக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும், மன்னிப்பு கேட்கக்கூடியவனாக இருக்க வேண்டும், மன்னிப்பு கொடுக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். அப்படி மன்னிப்பை உங்களுடைய வாழ்வின் மையமாக வைத்தீர்கள் என்றால் உங்களுடைய மனம் குணப்படுத்தப்பட்ட மனமாக, ஆறுதல் நிறைந்த மனமாக, அமைதி நிறைந்த பூங்காவாக இருக்கும். ஆகவே சிந்தித்து பார்த்து ஆண்டவரிடத்தில் இறைவேண்டல் செய்யுங்கள். இறைவேண்டல் ஒரு உண்மையான அன்பின் அழகிய ஆயுதம். அதை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கின்றார். எந்த இடத்தில் எப்படி இறைவன் வேண்டுமோ வேண்ட வேண்டுமோ அப்படி வேண்டுங்கள். நிச்சயமாக இறை ஆற்றல், இறை அருளும் உங்களில் நிறைந்திருக்கும். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.